வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Swaraj 744 FE tractor ஒன்று ஒரு புதிய டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் லோன்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj 744 FE டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2022 12வது மாதம் மேனுஃபேக்சரிங் ஆன வண்டிங்க. 2023 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் 8 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா உழவு காட்டில் இறங்காத வண்டி, அப்படியே புது வண்டிங்க. ஷோரூம் பீஸில் வண்டி நிற்கிது. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா factory fitted hook bed, centre rod எல்லாமே வந்துருங்க. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்கும். புதிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஓடாத வண்டி, சுத்தமாக ஓடாத வண்டி. தேவை இருக்க நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடுச்சுங்க. TN 40 registration நம்பருங்க. வண்டி பார்த்திங்கன்னா சுத்தமாக ஓட கிடையாது. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டபுள் கிளச் வந்துருங்க, ரிவர்ஸ் பிடியும் வந்துருங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா Swaraj old face latest model தேடிட்டு இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டில் இந்த மாடல் வரது இல்லைங்க. லேட்டஸ்ட் ஃபேஸ் வரனால ஓல்டு ஃபேஸ் நிறைய பேர் விரும்பி எடுத்துகிட்டு இருக்காங்க. தேவை இருக்கவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 6,90,000 ரூபா கேட்குறாருங்க வண்டி ஓனரு. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சியில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன். கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாம் உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. தேவை இருக்கவங்க மிஸ் பண்ணாமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திங்க. ஒரு புது வண்டி எடுக்கிற கண்டிஷன் தாங்க. வெறும் ரோட் ரன்னிங் மட்டுமே ஓடிய வண்டி, வெறும் 8 மணி நேரம் மீட்டர் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.